மனிதனை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யோபு 14:14-16. இப்பொழுது என் நடைகளை எண்ணுகிறீர், அப்புறம் என் பாவத்தின் மேலல்லவோ நீர் கவனமாய் இருக்கிறீர். அடுத்து என் மீறுதல் ஒரு கட்டாக கட்டப்பட்டு முத்திரை போடப்பட்டிருக்கிறது, என் அக்கிரமத்தை ஒரு மிக்க சேர்த்து வைத்திருக்கிறீர். இது கடவுள் போட்ட முத்திரையை குறித்ததான தப்பான ஸ்டேட்மெண்ட், தப்பான ஒரு காரியத்தை யோபு இங்கே தன்னுடைய வாயில சொல்றாரு. என்ன சொல்றாரு? என் நடைகளை என்ன பண்றாரா? எண்ணுகிறாராம். நீ எங்க போற வர்ற, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, யாரை பார்த்துக்கிட்டு இருக்க, எங்க உட்காந்துருக்கிற, எங்க படுத்திருக்க அப்படின்னு சொல்லி கேப்பே இல்லாம கடவுள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாராம்? எண்ணிக்கிட்டு இருக்கிறாராம். அப்புறம் அவர் செய்த பாவத்தின் மேல கவனமா இருக்கிறாராம். ஆனா பைபிள் சொல்லுது, பாவத்தின் மேல அல்ல, நீதிமான்கள் மேல் கர்த்தருடைய கண்கள் நோக்கமாக இருக்கிறது. நீதிமான்கள் செய்கிற பாவத்தின் மேல் கர்த்தருடைய கண்கள் நோக்கமாக இல்லை, நீதிமான்கள் மேல கர்த்தருடைய கண்கள் நோக்கமாக இருக்கிறது. அப்புறம் நீ, அதாவது மனுஷனுடைய நடைகள், அவன் செய்கிற காரியங்கள் என்ன என்றதை கர்த்தர் என்ன பண்ணலை, எண்ணிக்கிட்டுலாம் கிடையாது. நீ என்னென்ன பாவம் பண்ணியிருக்க அப்படின்லாம் அவர் என்ன பண்ணலை, எண்ணிக்கொண்டு உட்கார்ந்துருக்கல. பைபிள் சொல்லுது, எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ. எத்தனை பேர் ஆமேன்றீங்க? தாவீதுடைய ஸ்டேட்மெண்ட் அதுதான். ஒரு காலம் வரப்போகுது, ஒரு நாள் வரப்போகுது, அந்த நாட்களில் கடவுள் எவனுடைய பாவத்தையும் பார்க்க போறதில்லை, எவனுடைய பாவத்தையும் எண்ணிக்கொண்டு உட்கார்ந்துட்டு இருக்க போறதில்லை. அந்த அளவுக்கு அவன் என்ன பண்ண போறான், மாற்றப்பட போகிறான் என்பதை தாவீது அந்த நாட்களே அறிந்து சங்கீதத்தில் எழுதி வச்சிருக்கிறாரு. அதை அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர்ல உறுதிப்படுத்துறாரு. ஏன்னா அவ்வளோ பாவங்கள் குமிஞ்சு கிடக்குது. மனுஷனுடைய நினைவெல்லாம் பாவம், பேச்செல்லாம் பாவம், செய்யறதெல்லாம் பாவம், படுத்தா கூட கனவுல பாவமான கனவாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. அவ்வளோ நிரம்பி கிடக்குது இந்த பாவம். அதனால தான் பார்த்தாரு, இனி அதெல்லாம் எண்றதுக்கு எனக்கு வேலை இல்லை, அதை பார்க்கறதுக்கெல்லாம் எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாவத்தை, அப்புறம் என்ன சொல்றாரு யோபு? என் மீறுதல்களை ஒரு கட்டாக கட்டப்பட்டு, அவர் நடக்கிற நடைகளை, அவருடைய பாவத்தை, அவருடைய மீறுதல்கள் எல்லாவற்றையும் ஒரே கட்டாக கட்டி அப்படியே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாராம். இதை வச்சு இவனை என்ன பண்ணுறது, இவ்வளோ அநியாயம் பண்ணுறானே, அக்கிரமம் பண்ணுறானே அப்படின்னு சொல்லி அந்த பாவத்தை நம்ம மறைச்சிடக்கூடாதுன்னு அவர் முத்திரை வேற போட்டு வச்சிருக்கிறாராம். என்ன போட்டு வச்சிருக்கிறாராம்? முத்திரை போட்டு வச்சிருக்கிறாராம். ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் பாடுறா அப்படின்னு எடுத்து காமிக்கிறதுக்கு, எடுத்து காமிச்சு அவனை தண்டிக்கிறதுக்கு கடவுள் என்ன பண்ணியிருக்கிறாராம், முத்திரை போட்டு வச்சிருக்கிறாருன்னு யோபு சொல்றாரு. ஆனால் கர்த்தர் அப்படிலாம் பண்ணுறது கிடையாது. பாவத்தை பார்க்கறது இல்லை, பாவத்தை எண்றதில்லை, அக்கிரமத்தை போட்டு கிண்டி கிழங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறது இல்லை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணார்னா, யோபு சொன்ன மாதிரியே குண்டு கட்டா கட்டி, ஹல்லேலூயா, எல்லா பாவத்தையும், பைபிள் சொல்லுது சர்வலோகத்தின் பாவத்தையும் ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷனின் பாவத்தையும் சகல பாவத்தையும் பிதாவாகிய தேவன் எடுத்து அதை குண்டு கட்டா கட்டி அக்கிரமங்கள், இவனுடைய துன்மார்க்கங்கள், இவனுடைய துரோகங்கள் எல்லாவற்றையும் அள்ளி அப்படியே ஒரே கட்டா கட்டி தூக்கி எடுத்து பிதாவாகிய தேவன் தன்னுடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே சுமத்தினார். பைபிள் சொல்லுது, பாவம் இல்லாத அவர் நமக்காக பாவம் ஆனார். இயேசு பாவம் செய்யல, இயேசு பாவத்தை அறியாத சுத்த கண்ணர். இந்த உலகத்தில் இருக்கும்போது கேட்கிறாரு, என்னில் பாவம் உண்டு என்று என்னை குற்றப்படுத்துகிறது யார்? யாராவது சொல்லி பாரு என்கிட்ட பாவம் இருக்குன்னு. அந்த அளவுக்கு பரிசுத்தமாய் வாழ்ந்தவர் இயேசு கிறிஸ்து. ஆனால் சிலுவையில் நமக்காக பாவமானார். நம்முடைய பாவங்களை, நம்முடைய அக்கிரமங்களை, நம்முடைய அந்த மீறுதல்களை, நம்முடைய தவறான நடைகளை எல்லாவற்றையும் பிதாவாகிய தேவன் எடுத்து கட்டி இயேசு மேலே போட்டு அவரை அடி அடின்னு அடித்து நொறுக்க சித்தமாகி பாடுகளுக்கு உட்படுத்தி அதுக்கு பிறகு என்ன பண்ணார் தெரியுமா? அந்த பாவத்தை சிலுவையின் மேல வச்சு ஆணி அடிச்சு அவைகளின் மேல் வெற்றி சிறந்து பாவம் இருந்த இடமே இல்லாதபடிக்கு அதை மாற்றி போட்டு அதற்காகவே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்து இன்னைக்கு அவரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரையும் இனி அந்த பாவம் இவனை மேற்கொள்ள முடியாதபடிக்கு, இவனை சேதப்படுத்தாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் முத்திரை போட்டிருக்கிறார். ஆண்டவர் பாவத்தை முத்திரை போட்டு பாதுகாத்துக்கிட்டு இல்ல, அந்த பாவம் உங்களை சேதப்படுத்த முடியாதபடிக்கு உங்களை முத்திரை போட்டு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஹல்லேலூயா. அபிஷேகநாதரே, அச்சாரமானவரே, ஓ அபிஷேகநாதரே, மானவரே, மீட்பின் நாளுக்கென்று, ஓ மீட்பின் நாளுக்கென்று எங்கள் முத்திரை
முத்திரையானவரே, எங்கள் முத்திரையானவரே,
பரிசுத்த ஆவியே, பக்தர்கள் துணையாளரே, பரிசுத்த ஆவியே, பக்தர்கள் துணையாளரே, கூட இருப்பவரே,
குறைகள் தீர்ப்பவரே, கூட இருப்பவரே, குறைகள் தீர்ப்பவரே.
ஹalleluya. அப்போ யோபு சொல்ற மாதிரிலாம் பாவத்தெல்லாம் எடுத்து, அக்கிரமத்தெல்லாம் எடுத்து, நடைகள்லாம் எடுத்து, துன்மார்க்கத்தெல்லாம் எடுத்து, மீறுதல்லாம் எடுத்து, அப்படியே ஒரே கட்டாக கட்டி முத்திரை போட்டு வச்சு, பாருடா நீ பண்ணுற அநியாயத்தை என்றைக்குமே மறுக்க முடியாதபடி நான் பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறேன் பாரு, நீ பொய் சொல்லிடுவ, நீ மாறிடுவ அப்படின்லாம் சொல்லி ஆண்டவர் பாவத்தை முத்திரை போட்டு வைக்கல. இவனை ஆட்கொண்ட பாவம் இனி இவனை சேதப்படுத்தாதபடிக்கு அவனை கர்த்தர் முத்திரை போட்டுக்கிறார்.